ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் பாருங்க.
என்னம்மா
ரவை பதத்துக்கு நம்ம ஒரு மாவு அரைச்சிட்டோம்னா அதில் இருக்க கப்பின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அரைச்சதுக்கப்புறம் அதை சலிச்சா அதுலேருந்து வரும் பாருங்க, ரவை பதத்துக்கு இருக்கும்.
கணேஷ் கடையெல்லாம் நான் கூட்டிட்டு வரலப்பா. எதுக்கு சொல்லு, பழம் சொல்லு.
இதை வந்து திரும்ப நம்மளால் போட்டு அரைக்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. அப்படியே படுத்து இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நான் தான் உனக்கு பல தடவை சொல்லிருக்கேன். இரு ஏமா நான் டியூஷன் படிக்கும்போது அம்மா கேட்கற இல்லையா?
இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு உப்புமா செய்ய போகிறோம்.
இங்கே இருக்கிறப்ப கேட்கறது இல்லையா? கேட்டு என்ன விஷயம்?
இந்த ரவையை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லாமல் போட்டு வறுத்து வச்சுக்கிட்டோம்.
இதான் இருக்கட்டுமே.
இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ வேணும்ல படிக்கிறதில்ல, நைட்லேயே பேசணும்.
கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
பிள்ளை காலைல எழுந்திரிக்கணுமா என்ன வேணும்? அதாம்மா நான் என்ன சொல்றேன், நான் டெய்லி இது மாதிரி கொடுக்குறாங்கன்னா நான் வரணுமா அப்படின்னு சொல்லணும்.
கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
நைட்டு பேசணும், வாங்கி டியூஷனில் கொடுத்துருவாங்க.
இதெல்லாம் நம்ம தேவையான அளவு தான். எதுவுமே வந்து இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணுங்கிறது இல்லை.
நான் என்ன வாங்கிட்டு வரணும்?
நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
அதுக்கு மேலே வேறு என்ன என்ன எழுத எழுதி
கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவு ஜீரகம் போட்டுக்கலாம்.
10 ரூபா 2 பேர் சார்ஜ் பண்ணுறது வாங்கிட்டு வரணும்.
போட்டுட்டு இங்கே பாருங்கள், ஒரு சின்ன இவ்வளோ பெரிய இஞ்சை வந்து ஒரு 5-6 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
புரியுதா?
வெங்காயம் பச்சை மிளகா அரைஞ்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு பெருங்காய பொடி இந்த அளவுக்கு இதையும் போட்டுக்கலாம்.
அம்மா, நீ உன்னோட இதை சொல்கிறேன், என்னோட இதை ஒன்று சொல்லுங்க.
நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிக்கலாம்.
சரி.
இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டே ரெண்டு ஃப்ளேவருக்காக வரமிளகா போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படி சிறப்பாக பண்ணுங்கிறது தான். ஒரு ஸ்கூல் போயிட்டு வர்றாங்க, ஒரு நேரம் திடீர்னு சாதம் இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி அரிசி பச்சரிசி இருந்ததுன்னா அந்த மாதிரி குருணை பதத்தில் அரைச்சி வச்சுட்டு அதை வறுத்து எடுத்து இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இந்த உப்புமா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சூப்பரான உப்புமாவும் கூட. இப்போ பக்கத்துலலாம் ஒரு கடை இல்லை, நம்மளால் கடைக்கு போய் வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
உங்க அம்மா தீவனம் அதிகம் போடாதேங்கிறேன்.
அப்படி தான் ஒரு இந்த வீடியோ. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அம்மா, பாத்ரூம் தெரியுதா? அதெல்லாம்
நல்லா வதங்கட்டும்.
தூங்க ஒரு வருஷம் கழிச்சு முடிக்காதீங்க. எல்லாம் கவுச்சுனா கவுச்சா இருக்காங்களா? சட்டி பாருங்க, சட்டி போட்டுட்டு உங்க அம்மா.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் உப்புமாலாம்.
அதனால ஒண்ணும் இல்ல, கையில ரொம்ப அடிபடுது, அதான் கையில வச்சுட்டு.
வதங்கட்டும். வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
அவசரத்துல மாத்திட்டேன்.
கல் உப்பு தான் போடுறோம், ஏன்னா தண்ணி ஊற்றினா அது கரைஞ்சிரும்.
உடம்பு சரியில்லாத உங்க அப்பாவுக்கு
என்னடா கல் உப்பு போடுறாங்களே கரையாதே அப்படின்னு பார்க்காதீங்க, தண்ணி ஊற்றினா கரைஞ்சிரும். வெங்காயம் போடுறதுக்கு அந்த அதில் வெங்காயத்தில் இருக்க தண்ணி விடும், அதுக்காக தான் அந்த இது போடுறது.
தப்பு செஞ்சா திட்டாம கலாய்ச்சிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அதுக்கப்புறம் நம்ம உப்புமாவுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம்.
என்ன ஆச்சரியம், அவருக்கு அடிபட்ட கை கால் உங்களுக்கு நடக்கிற இடம் மாறிடுச்சா? ஓ அப்படியா சார்?
நல்லா வதங்கட்டுங்க.
எனக்கு என்னமோ எதுவும் சரியா படல.
இப்படிக்கா ஒரு பெரட்டு அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டுனா நல்லா வதங்குவாங்க.
போட்டோ எடுக்கிற? நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
இவங்க நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிக்குவோம்.
எல்லாரும் எங்களை கிண்டல் பண்றாங்க.
என்ன மண்டையில நண்டு போட்டிருக்காரு,
இந்த மாதிரி மொக்க விஷயத்துக்கெல்லாம் நீ எதுக்கு கேமரா ரோல ரெடி பண்ற? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இங்க பாருங்க, நீங்க உங்களை திட்டுறது தப்புதான், ஆனா வயசுல பெரியவராச்சே, மன்னிச்சு விட்டுருங்க. முடியாது. முடியாதா?
பெரியவரை நீங்களாவது மன்னிச்சு விட்டுருங்க.
நான் ஒத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க, சண்டைன்னு வந்தா யாராவது ஒருத்தர் சமாதானமா போகணும். உங்களால முடியாது.
இவங்க நல்லா வதங்கிட்டாங்க.
ஏதோ கோபப்பட்டு ஆத்திரத்துல உங்களை திட்டிட்டாரு, அதுக்காக பதிலுக்கு நீங்களும் திட்டுறீங்களா?
இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
வயசுல உங்களை விட பெரியவங்க யோசிக்க மாட்டீங்க. சரியா சொன்னீங்க, ஆனா நான் இளைஞன் தான்.
சரி, மத்தவங்களுக்கு அறிவுரை நல்லா தான் கொடுக்குறீங்க. ஆனா உங்க விஷயத்துல எல்லாத்தையும் போட்டு விட்டுறீங்களே. என்கிட்ட லேடிஸ் மாதிரியே போட்டு பேசுறீங்க.
1
ஆனா நான் உன்கிட்ட எதுவும் சொல்லலையே லட்சுமி.
வெளியில போயிட்டு வந்துட்டு கை கால்லாம் கழுவ மாட்டேன்னு என்கிட்ட சொன்னீங்களா இல்லையா?
அந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கு நான் இல்ல, ஷின்சான் தான்.
2
நீங்க கை கழுவாம
தேவையில்லாம எதுவும் பேசாத, நீ
2.5 வச்சுக்குவோம். ஏன்னா இது வந்து அரிசி, ரவை கிடையாது. இது அரிசிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். அதுக்காக தான் நம்ம 2.5 வச்சுருக்கோம். இவங்க நல்லா கொதிக்கட்டும்.
இப்ப நீ என்ன என்னதான் பண்ண சொல்ற?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த இதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆனால் இந்த ஸ்டேஜில் கம்மியாக வச்சுக்கலாம்.
சரியா சொன்ன. நான் பண்றது
மனசு இருந்தா மோசம் வந்து இந்த ஷின்சான்னாலே நண்டு.
என்ன பண்ண போற? இது போதும்னு நினைக்கிறேன். உன்னை பார்த்தா எனக்கு இப்ப பயமா இருக்கு ஷின்சான். இந்த புக்க அந்த இடத்துல இருந்து எடுத்தீங்களா சார்? இந்த புக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல சார்? நீங்க படிச்ச பேஜ்ல இருந்து மார்க் பண்ணி கொடுக்குறீங்களா? நான் கொஞ்சம் படிக்கணும் சார்.
உப்புமா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இது வந்து அரிசி உப்புமா மாதிரியே தெரியாது, நம்ம ரவை உப்புமா மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாங்கிறது தான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் ஐட்டம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.